அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய அமாவாசை சோடசக்கலை நேரம். அதிலும் வந்து வெள்ளிக்கிழமை வருது. ஸோ இது வந்து சுக்கிரவார சோடசக்கலை நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். நம்மளுடைய சேனலில் சோடசக்கலை நேரத்தை பற்றி நான் பகிர்ந்து கொள்வது இதுவே முதன்முறை. இதை ஏன் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வரக்கூடிய சோடசக்கலை நேரம் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில வருது. அது வந்து ரொம்ப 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 கிடைக்கவே கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ இந்த நேரத்தை யாருமே தவற விட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன். சில பேர் நம்ம சேனல்ல டெய்லி நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நாங்கள் எதை செய்யறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒரு ஆன்மீக சேனல் நடத்தும் பொழுது ஒவ்வொரு நாளுக்கும் என்ன சிறப்பு அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே சொல்வது தான் வந்து நம்மளுடைய வேலையே. அதனால இது மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட் இக்னோர் பண்ணிடுங்க. ஒன்றும் எந்த தவறும் கிடையாது. முடிஞ்சால் தான் நம்ம செய்ய முடியும். ஸோ சொல்றதையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற எந்தவித விதிகளும் கிடையாது. பட் சொல்ல வேண்டியது நம்மோட கடமை, அதனால நம்ம சொல்றோம். இந்த சோடசக்கலை வந்து மற்ற நேரங்களை காட்டிலும் இப்ப நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்றோம், அதுக்கப்புறம் அபிஜித் முகூர்த்தம் சொல்றோம், அபிஜித் நட்சத்திர நேர வழிபாடுலாம் சொல்றோம். இதெல்லாம் எவ்வளவு புனிதமானதோ அதே போல அதை விட ரொம்ப ரொம்ப புனிதமானது இந்த சோடசக்கலை அப்படிங்கிறது நேரம் அப்படிங்கிறது. இதை வந்து எப்படி நம்ம கணக்கு பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை முடிந்து பிரதமை தொடங்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரம், அதே போல பௌர்ணமி முடிந்து அதனை தொடர்ந்து வரக்கூடிய பிரதமை அதை அந்த நேரம், இதை தான் வந்து நம்ம சோடசக்கலை அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். வளர்பிறை பதினைந்து திதி, தேய்பிறை பதினைந்து திதி அப்படின்னு நமக்கு தெரியும். இது வந்து பதினாறாவது திதியாக இந்த சோடசை சோடசக்கலை அப்படிங்கிறது வந்து இருக்குது. இதை வந்து நமக்கு முதல் முதலில் அறிமுகப்படுத்தியவர் வந்து அகத்தியர் தான். ஏன்னா சித்தர்களிலேயே மகா சித்தர் அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அகத்தியர் தான். ஸோ அகத்திய முனிவர் வந்து கணித்து இதை நமக்கு கொடுத்துருக்கிறாருன்னா இதுல வந்து நம்ம சந்தேகப்பட வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. இதுல இதை வந்து ஏன் நான் இத்தனை நாள் உங்ககிட்ட பகிர்ந்துக்கல அப்படின்னா, இது வந்து இரண்டு மணி நேரம் நீங்க வந்து வழிபாடை வந்து மேற்கொள்ளணும். இப்ப மற்ற நேரங்கள்லாம் நம்ம வழிபாடு செஞ்சோமா, அது வந்து ஒரு பிரம்ம முகூர்த்தம் செஞ்சிட்டோமா, நம்ம அடுத்த வேலையை போய் பார்க்கலாம். ஆனா இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது அமாவாசை முடியுது இல்லையா, இப்ப நாளைக்கு காலையில அமாவாசை முடியுது, அதற்கு முன்பு ஒரு நேரமும் பின்பு வரக்கூடிய ஒரு மணி நேரமும், ஸோ மொத்தம் ரெண்டு மணி நேரம் நீங்க வந்து ஒரு வழிபாட்டிலேயோ அல்லது தியானத்திலேயோ எதுலையாவது ஒரு பூஜையில இருக்கணும். அப்படி நீங்க இருக்கும் பட்சத்தில் நீங்க அந்த நேரத்துல அந்த இரண்டு மணி நேரத்துல நீங்க என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் அப்படின்னா அநியாயத்துக்கெல்லாம் கேட்கக்கூடாது, இயற்கை விதியை மீறிலாம் கேட்கக்கூடாது. அதே போல வந்து என்ன சொல்றது, நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கே கேட்கக்கூடாது. அதாவது நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது, ஆனாலும் நடக்கலை, இது நடந்தால் நல்லா இருக்கும், நான் அதற்கு தகுதியானவன் தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற எந்த விஷயத்தையும் நீங்கள் கேட்கலாம். நியாயமா நியாயம் உங்கள் பக்கம் இருக்கும்பொழுது நீங்கள் கேட்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த பொண்ணும் உங்கள் விரு உங்களை விரும்புகிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை கேட்பதில் தவறு கிடையாது. நீங்கள் மட்டும் வந்து விரும்புறீங்க, அந்த பொண்ணுக்கு உங்களை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயமே கிடையவே கிடையாது அப்படின்னா அதெல்லாம் வந்து அநியாயம், நீங்கள் அதை விட்டுட வேண்டியதான். ஸோ இதை தான் வந்து நியாய நியாயமான ஆசைகள் எது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த இரண்டு மணி நேரத்தில் நீங்கள் வந்து பசங்க நல்லா படிக்கணும், உடல் நலம் நல்லா இருக்கணும், எங்களுடைய கடன் தீரணும், எங்கள் வியாபாரம் ஓஹோன்னு நடக்கணும், என் பையனுக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பேர் நடக்கணும், வெளிநாட்டு வேலை கே கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும், நிலையான வேலை கிடைக்கணும், சம்பளம் அதிகமாகணும், நிறைய கஸ்டமர்ஸ் வரணும், எனக்கு லாபம் நிறைய வரணும், என் பணம் வந்து வீட்டில் தங்கணும், நான் நிறைய தங்க நகை வாங்கணும், நான் வந்து எல்லாராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கணும், நான் அனைவரையும் வசீகரிக்கணும், நான் வந்து சினிமாவில் நல்ல பெரிய ஆளாக வரணும், இல்லை நான் சீ டிவியில் நான் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்தில் கேட்கலாம். ஏன் அப்படின்னா இதில் வந்து அந்த அமாவாசை முடிந்து பிரதமை அல்லது பௌர்ணமி முடிந்து பிரதமை தொடங்கக்கூடிய அந்த ஒரு ஐந்து வினாடி தான். அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஐந்தே ஐந்து வினாடி மும்மூர்த்திகளோட அருளும் இந்த உலகத்துல பொழியுமா. சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படிங்கிற அந்த மும்மூர்த்திகளோட அருள் கிடைப்பது அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு நல்ல விஷயம். அதனால யாருமே இதை தவற விட்டுடக்கூடாது. ஆனா எந்த ஐந்து வினாடி அப்படிங்கிறது தெரியாது. அந்த ரெண்டு மணி நேரத்துல எந்த ஐந்து வினாடி கூட அது வந்து நிகழலாம். அதனால நம்ம இரண்டு மணி நேரமும் நம்முடைய கவனத்தை ஒருமுகமாக்கி நம்ம ஒரு விளக்கு நம்ம முன்னாடி ஏற்றி வச்சுக்கிட்டோ அல்லது ஒரு சாமி படத்தை வச்சுக்கிட்டோ அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி, இல்லை நீங்கள் ஏற்கனவே தியானம்லாம் பண்ண தெரிஞ்சவங்களா இருந்தால் நீங்கள் அதை மாதிரி மெடிடேஷன் பண்ணி ஏதாவது ஒரு கோரிக்கை தான் கேட்கணும், எல்லாத்தையும் கேட்கக்கூடாது. நான் சொன்னது எடுத்துக்காட்டாக சொன்னேன். ஆனால் நீங்கள் ஒரு கோரிக்கை மட்டும்தான் கேட்கணும். தரையில் அமர்ந்தும் பண்ணலாம் அல்லது சேர்ல அமர்ந்தும் பண்ணலாம். வடகிழக்கு நோக்கி நீங்கள் அமர்ந்திருக்கணும், அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல லூஸான ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும், காத்தோட்டமான ட்ரெஸ்ஸு, லேசான மனதோட, நேர்மறையான மனதோட, அதே போல் நீங்கள் வந்து சுத்தமாக இருப்பது அப்படிங்கிறது அவசியம். குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து தலை குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம், குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் செய்யணும். முடிஞ்சவங்க சுத்தமாக இருக்கிறவங்க வந்து நீங்கள் பூஜை ரூமில் கூட அமர்ந்து செய்யலாம். அப்படி இல்லாதவங்க நீங்கள் வெளியில கூட அமர்ந்து இதை வந்து நீங்கள் செய்யலாம். ஜஸ்ட் நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க போறீங்க. இதுவும் வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான். பட் ஆனால் அதை கேட்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஐந்து வினாடிகள். இதை மட்டும் நீங்க நாளைக்கு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரம் ஒரு நாள்ல எப்ப வந்தாலுமே நீங்க வயிறு ஃபுல்லாலாம் சாப்பிட்ருக்க கூடாது.
நாளைக்கு காலையில் வருது அப்படிங்கிறதால நம்ம யூஸ்வலாக எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டோம். ஒரு காஃபி டீ குடிக்கிறதுனா கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். நாளைக்கு காலையில் ஆறு பதினேழுலேருந்து எட்டு பதினேழு வரை, இதில் ஆறு டு ஏழு அப்படிங்கிறது சுக்கிர ஓரை நேரம். சுகபோக வாழ்க்கையை அள்ளி கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அந்த நேரத்தில் இந்த சோடசக்கலை வருவது அப்படிங்கிறது பல வருடங்களுக்கு பிறகு அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு. அதனால நீங்க பணம் சம்பந்தமான உங்க பிரச்சனைகள் அல்லது சுகபோக வாழ்க்கைக்கு எனக்கு பங்களா மாதிரி வீடு வேணும், கப்பல் மாதிரி கார் வேணும், என்னுடைய வசதி வாய்ப்புகள் பெருகணும், நான் வந்து சமூகத்துல எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கணும், அப்படி வசீகரிக்கணும், நான் எல்லாரையும் வசீகரிக்கணும், எனக்கு கவர்ச்சிகரமான குரல் வேணும், முகம் வேணும், சிரிப்பு வேணும் அப்படின்னு. ஏன்னா அழகு அழகு சார்ந்ததற்கெல்லாம் சொந்தக்காரர் சுக்கிரன் தான். ஸோ அதையும் நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு வேண்டுகோள் தான் நீங்கள் வைக்கணும், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை யாருமே தவற விட்டுடாதீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த எந்த மந்திரம் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். விளக்கு அவசியம் ஏற்றி வைக்கணும்லாம் கிடையாது. நீங்கள் உங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு அந்த தீபச்சுடரை பார்த்தீங்கன்னா சில பேர் அப்படியே ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அதனால் தீபம் ஏற்றி வைக்கிறது நல்லது, ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டு தான். ஆனால் நீங்கள் ஏற்றாமலும் நீங்கள் வந்து உங்களுடைய கோரிக்கையை வைக்கலாம். குளிச்சு முடிச்சிடுங்க. நாளை காலையில் செய்யணும்னு நினைக்கிறவங்க ஆறு பதினேழுக்கு முன்பே நீங்கள் வந்து குளிச்சு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை தாராளமாக கேட்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.